வணக்கம் அன்பர்களே. ஒருவர் ஒருவருக்கு விடும் சாபம் பலிக்குமா பலிக்காதா என்பதை பற்றி இந்த பதிவு இருக்கும். சாபம் என்பது உண்மையா அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. நிச்சயமாக சாபம் என்பது உண்மை. ஒருவருடைய வாக்கு என்பது மிகவும் முக்கியமானது. அது நல்ல வாக்கு ஒரு சிலருக்கு இருக்கும், கெட்ட வாக்கு அசுப வாக்கு என்பது இருக்கும். சில பேர் எப்பொழுதுமே நன்மையை மட்டும்தான் பேசுவாங்க, நல்ல சொற்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. நல்லா இருப்பா, நீ நல்லா வருவப்பா, நீ உன் வாழ்க்கையில பெரிய ஆளா வருவப்பா அப்படின்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா எதிர்மறையாவே பேசுவான். ஒரு குழந்தைய கூட எடுத்தனே, நீ உருப்படைய மாட்ட, நீ விளங்கவே மாட்ட, நீ எல்லாம் நாசமா போயிடுவ, இப்படியெல்லாம் சில பேர் வார்த்தையை விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எப்பொழுதுமே நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மிகவும் துல்லியமாக கண்ணியமாக பேச வேண்டும் என்றார்கள். ஏன்னா நம்ம ஒருவரை பேசக்கூடிய வார்த்தைகள்னாலே ஒருவரை மனம் நோகுற மாதிரியும் பண்ணலாம், ஒருத்தவரை மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் செய்யக்கூடிய அமைப்பு செய்யலாம். அப்ப அந்த சொற்கள் இருவிதமாக ஒரு மனிதனுக்கு ஏற்படும். ஒருவர் நல்ல சொற்களை சொல்லும் போது அவர்கள் மனம் நெகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறார். ஒருவருக்கு கெட்ட சொற்களையும் அவமான சொற்களையும் அவர் கேட்கும் பொழுது மனம் வெம்பி வேதனைப்படுகிறார். அப்ப இந்த சொற்களை நாம் பேசும்போது மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளே நம்மளை சாடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில பேர் அசால்ட்டா சாபத்தை விட்டுருவீங்க. அந்த சாபம் என்பது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சில பேர் செய்யறதெல்லாம் தப்பா செஞ்சுவிட்டு அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவங்க பணத்தை அபகரிக்கிறது, இப்படி எல்லாமே உங்க மேலேயே குற்றத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவங்க நாசமா போகணும், அவங்க விளங்காம போகணும், அவங்களுக்கு செய்வனை பண்றேன், பில்லி சூனியம் பண்றேன், இப்படியெல்லாம் போறதுக்கு ஒரு கூட்டம் உண்டு. இவங்க மேலேயே தப்பு இருக்கும், ஆனா என்ன செய்றீங்க, அடுத்தவர்கள் மேல சொல்லுவீங்க. ஆனால் அது உங்களை பாதிக்கும். நிச்சயமாக நடந்த உண்மை, நான் உண்மை சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன் நண்பர்களே. அதாவது எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு 2 பையங்க, 2 பையனுமே வெளிநாட்டுல இருக்காங்க. இந்த ஐயாவும் கவர்மெண்ட் வேலை பார்க்குறவர், அவர் வீட்டுப்பா. அப்ப இந்த அம்மா டீச்சரா இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க. அப்ப இவங்க எப்படி கண்ணிய கட்டுப்பாடோடு இருக்கணும், அப்படி இருக்கவே மாட்டாங்க. யாரையாச்சும் சாப விடுறது, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது தேவையில்லாம பேசுறது, இதுதான் அந்த அம்மாவுடைய வேலையாவே இருக்கும். அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க வேலைக்காக வேலை பார்க்குறாங்க அவங்க வீட்டில். அந்த வேலை பார்க்குற அம்மா ஒரு பொருள் காணாம போகுது, தங்க பொருள். அப்போ காணாம போகும்போது நான் அந்த யதார்த்தமாக பார்க்குறேன், அந்த அம்மாவை மன நோகுற மாதிரி, மன வேதனைப்படுத்துகிற மாதிரி, சாகுற மாதிரி இந்த அம்மா பேசுகிறாங்க. நீ எல்லாம் திருடி இருப்ப, நீ தான் திருடி இருப்ப, நீ தான் எல்லாமே வச்சிருப்ப, என் வயிறு எதிருது, அதனால உன் குடும்பம் உங்க எல்லாமே நாசமாக போயிடும், நீ வாழவே மாட்ட, உன் குடும்பம்லாம் எரிஞ்சு போயிருவீங்க, எங்கள் குலதெய்வம் சும்மா விடாது உன்னைய, என் பொருளை எடுத்த அப்படின்ட்டு இந்த அம்மா பேசுகிறாங்க. அப்போ அந்த அம்மா பேசும்போது நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த வேலை பார்க்குற அம்மா அழுதுட்டு, ஐயோ நான் எடுக்கவே இல்லையம்மா, தாய்வா என் பிள்ளை சத்தியமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ தாண்டி எடுத்த அப்படின்னு அந்த அம்மா ஒரே போடா போட்டுருச்சு. இந்த அம்மா அழுதுகிட்டே வீட்டில் போயிட்டாங்க. நான் அப்போ பார்க்குறேன் அந்த யதார்த்தமாக அவங்க வீட்டுக்கார்ட்ட போய் இந்த அம்மா சொல்லுது, ஏன் அந்த அம்மா நல்லா தானே வேலை பார்க்குது, எதுக்கு அப்படி பேசுகிற அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் கேட்குறாரு. இவளை ஏதாச்சும் ஒரு பழி போடணும்னு எனக்கு எண்ணம், அதனால தான் இவ திமுறாவே என்கிட்ட நடந்தா, அதனால தான் இப்படி அவளை எப்படியாச்சும் ஆக்கணும், இவளை சொல்லி அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி அப்படி அவளை அசிங்கப்படுத்தினேன் அப்படின்னு அந்த அம்மா சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லுது. அப்போ அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறார், இப்படியெல்லாம் செய்வது உனக்கு தான் சாபமாக போகுது, நீ இப்படியெல்லாம் செய்யாத, அதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த அம்மா வேலையை நின்றாம்மா அடுத்து அறவே இல்லை. கொஞ்ச நாள் போகுது. கொஞ்ச நாள் ஆன பிறகு அந்த டீச்சர் அபச்சமானமாக அந்த அம்மாவை பேசுனாங்களே, அந்த டீச்சருக்கு வாய் ஒரு சைடு கை காலும் இழுத்துக்கிருச்சு, லோ ஸ்ட்ரோக்கு வந்துருச்சு. லோ ஸ்ட்ரோக் வந்து அப்படியே இழுத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைகளோ அந்த கணவர் கூட ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் பார்த்தாரு, அடுத்து பார்க்க மாட்டேன்ட்டு அவங்க மயங்கிட்டு போயிட்டாங்க. இந்த அம்மாவுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, அந்த பணம் கொடுத்து சேர்க்கிற முதியோர் இல்லை, அந்த மாதிரி பராமரிப்பு பார்ப்பாங்க, அந்த இல்லத்தில் கொண்டு போய் இந்த அம்மாவை போட்டுட்டாங்க. போட்டுட்டு கடைசி வரைக்கும் அந்த முதியோர் இல்லத்திலே இருந்து அந்த அம்மா செத்து போச்சு. இப்போ பார்த்தீங்களா, ஒருவருடைய அபாண்டமான பொய் சொல்லுவது, அபாண்டமாக ஒருவரை தாக்கி பண்ணுவது, இதெல்லாம் உடனுக்குடனே நீங்க அனுபவிச்சிருவீங்கன்னு என்பதற்காக எடுத்துக்காட்டு தான் இது. இது நடந்த உண்மை சம்பவம் அன்பர்களே. அது மாதிரி ஒருத்தவங்களை வந்து நம்ம பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும், எச்சரிக்கையுடன் பேசணும். நம்ம ஒருத்தவங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க, அது உங்களை பின்னாடி சாட போடுது. உண்மையிலே உங்களை அவங்க வேதனைப்படுத்துறாங்கன்னா நிச்சயமாக அவங்கள பேசலாம். அவங்க ஒரு வார்த்தை உங்களை பேசுறாங்கன்னா பேசலாம், அந்த சாபம் ஒன்றும் நம்மளுக்கு பலிக்காது. ஆனால் அவர்கள் தவறு செய்யாதவர்களா இருந்து நீங்க அவங்கள மன நோகுற மாதிரி பேசக்கூடாது. ஒரு சில நேரங்கள் தெரியாம பேசுவது உண்டு. சில பேர் வந்து அந்த பொருள் காணாம போச்சு, அது ஆத்திரத்துல அவங்கள வைவது உண்டு. ஆனால் தெரிஞ்சு நம்மேலே குற்றம் இருக்கு என்று ஒருவர் செய்தீர்கள் என்றால் அந்த சாபம் என்பது உங்களை வாழ்நாளில் அழித்து விடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு சாபம் என்பது எப்படி உருவாகிறது? நாம் ஒருவரை திட்டமிட்டு அவரை பழிவாங்க வேண்டும், அவரை வார்த்தையால் கொல்ல வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், வேதனைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் சாபமிட்டீர்கள் என்றால் அந்த சாபமே உங்களை தான் சாடும். அந்த சாபம் நம்மளை தாக்கும் என்பதை உணர்ந்து ஒரு சில பேர் தெரியுங்க. அப்போ இந்த சாபம் என்பது எப்படி நாம் பேசக்கூடிய, அதே மாதிரி சில பேர் பிள்ளைகளுடைய சொத்துக்களை ஒரு பிள்ளைக்கு தாரவாத்து கொடுத்துருவீங்க, ஒரு பிள்ளைக்கு கொடுக்காம விட்டுருவீங்க. அப்படி கொடுக்காம ஒரு பிள்ளை அந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது அது மனவேதனைப்படும். நம்மளுக்கு சொத்து தரலையே, வீடு தரலையே அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை எங்க அம்மா அப்பாவை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு ஒரு கோயில் குளத்துல போய் சாவ வச்சுட்டான்னா நிச்சயமாக அந்த தாய் தகப்பன் அந்த குற்றத்து உணர்வுக்கு பலியாகுவீர்கள். அதனால எப்பயுமே ஒரு வீட்டில் ஒரு பிள்ளைகள் இருக்குன்னா அதை சரிபாதியா கொடுத்துருங்க. அந்த பிள்ளைகளுக்கு சரிபாதியா கொடுத்து உங்களால தெரிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்னு ஒரு பிள்ளை நல்லா பார்க்கும் தாய் தகப்பனை, ஒரு பிள்ளை பார்க்கவே பார்க்காது. இருந்தாலும் என்ன செய்யறது, எல்லாமே இந்த உலகத்துல வேணும் என்ற எண்ணத்தை படைச்சிட்டு பார்க்காட்டினா கூட பரவாயில்ல, அந்த சொத்துல உனக்கு பாதி வச்சுக்கோ. ஒரு பிள்ளை பார்க்கும் என்று சொல்றீங்களா, அவங்க புண்ணியத்தை அடைவாங்க. சில தாய் தகப்பன் என்னை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் சொத்து சொல்லுவாங்க, இல்லைன்னா தரமாட்டேன் அப்படிலாம் சில பேர் விவாதம் பண்ணுவீங்க. அப்படி இருக்கக்கூடாது. பங்கு என்பது எல்லா பேர்த்துக்கும் பகிர்மானமாக போகணும். அந்த பார்க்க வேண்டிய என்பது அந்த பிள்ளைகளுடைய கடமை, உரிமை. அந்த உரிமையை எடுத்து செய்யக்கூடியவர்கள் வாழ்நாளில் நல்லா இருப்பாங்க. இந்த உரிமை இல்லாமல் போறவங்கள விட்டுருங்க, அவ்வளோதான், உங்க குழந்தை இதெல்லாம் அப்படி விட்டுருங்க. அடுத்து சில பேர் தாய் தகப்பனுக்கு சில பேர் சாப்பாடு போடுவதே இல்லை. அவங்க வயதான காலத்தில் சொல்லுவாங்க, கொடுமையிலும் கொடுமை முதுமைன்னு சொல்லுவாங்க. அப்போ முதுமையான காலத்தில் அவங்க அவங்க குழந்தையோடைய பேரம்பேத்தியோடைய சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஆசை கனவுகளை எல்லாம் குப்பையில் போட்டு தனிமரமா போடக்கூடிய குழந்தைகளும் இந்த உலகத்தில் உண்டு. ஏன்னா என் மனைவி சொல்லிட்டா, எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தாய் தகப்பனை அநாத ஆசிரமத்தில் சேர்க்கிறது, இல்லது தனித்து விடுறது, அவர்களை கொடுமையை ஆளாக்குவது, மாமியா மாமனார் இப்படியெல்லாம் கொடுமை பண்ணக்கூடிய ஆட்களும் உண்டு. அப்படி யாரெல்லாம் பண்றீங்களோ அவங்க மனம் உருகி ஒரு வேதனை பண்ணுவாங்க பாருங்க, எனக்கு இப்படி பண்றாளேன்னு ஒரு கொடுமை பண்றாளே அப்படின்னு ஒரு பெண் சொன்னாலும் சரி, ஒரு ஆண் சொன்னாலும் சரி, அந்த மனம் நொந்து சொல்லக்கூடிய சாபம் என்பது உங்களை சாடும். நீங்கள் எப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு வந்தாலும் பெருகினாலும் அவர்கள் விடக்கூடிய சாபம் உங்களை மனம் நோகடிக்கும், உங்கள் வாழ்நாளில் பிரச்சனையை உண்டாக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப யாரும் யாரையும் நோகடிக்காமல் இருக்க வேண்டும். உண்மையாக நீங்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து உண்மையாக எல்லா விஷயங்களில் இருக்கிறீர்கள் என்றால், ஒருவர் உங்களை பேசுகிறார், ஒருவர் உங்களை சாபமிடுகிறார் என்றால் அந்த சாபம் ஒருபோதும் உங்களை பலிக்காது. உங்கள் கடமையை செய்யுங்கள். நீங்கள் உங்க கடமையை செஞ்சிட்டீங்கன்னா யாரும் உங்களை பலிக்க விட மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய சாபம் ஒருபோதும் பலிக்காது. நாம் எல்லாமே அட்டூழியமா பண்ணிட்டு அடுத்தவங்களை சாவ விடுறது, அடுத்தவங்களை சொத்துக்களை அபகரிச்சுக்கிறது, அடுத்தவங்க பணங்களை அபகரிச்சுக்கிறது, ஒருத்தவங்களை ஏமாத்துறது, ஆசை வார்த்தை காட்டி உன்னைய பெரிய ஆளாக்குறேன், அதை ஆக்குறேன், இப்படியெல்லாம் ஆசை வார்த்தைகளெல்லாம் சில பேர் சொல்லி அவங்க இருக்கிற வேலையை கெடுக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் அதே மாதிரி குழந்தைகளை கொத்தடிமையாக வைக்கிறது, அவங்கள வேலை பார்க்குறவங்கள வேலைக்காரவங்கன்னு பார்த்து அவங்கள ஒரு ஏன்னா பிச்சைக்காரனுக்கு கீழே நடத்துறது, ஜாதி வெறி பிடிச்சி திரிகிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. சில பேர் ஜாதி வெறி பிடிச்சி பாவம் சாப்பாடுக்கு வருவாங்க, தண்ணி கேட்பாங்க, அவங்களுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன், கையில் ஊற்றுங்குவீங்க. அப்படியெல்லாம் பண்ணும்போது அவங்க ஒரு நேரம் என்னாலும் ஒரு நேரம் சாபம் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்க, நிச்சயமாக பலிக்கும். அப்போ சில பேர்லாம் சில சாமியாடி இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க சாமியாடி அவங்க அதை ஒரு பொழப்புன்னு வச்சுக்கோங்க. அவங்க பொழைப்பாகவும் தெய்வத்துடைய அனுக்கிரகத்தினாலையும் அவங்கள 10 பேர் தேடி வருவாங்க, அவங்ககிட்ட 10 பேர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா உலகத்திலையும் எல்லா தொழிலிலும் நல்லது கெட்டது என்று இருக்கு. எதுலேயுமே முழுமையான நட்பெயர் கிடைப்பது இல்லை. சில பேர் ஆன்மீக சாமியார் உங்களுக்கெல்லாம் மிகவும் இறை சக்தி உண்டு என்பதை நீங்கள் உணர வேண்டும். சில பேர் ஆன்மீகமான இருக்கக்கூடியவங்களை போலி சாமியார், போலி இது அப்படின்னு பிச்சை எடுக்க வந்துட்டா, இப்படியெல்லாம் இப்போ பெண்கள்லாம் வீட்டுக்கு வரும்போது பிச்சை எடுக்க வந்துட்டா, மடி பிச்சை எடுக்க வந்துட்டா, பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு வந்துட்டா அப்படியெல்லாம் அவங்கள விரட்டுவீங்க. அவங்க மனம் நொந்து ஒரு சாபம் விடுறாங்க பாருங்க, அந்த சாபமானது உங்க 7 தலைமுறையும் பிடிக்கும். அந்த தலைமை உங்கள்கிட்ட காசு இல்லையோ, பிச்சை போட எதுவுமே இல்லையா, இல்லைன்னு கூட விளைக்குங்க, சரியா? இல்லைன்னு சொல்லி அவங்க சாபம் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சாபம் உங்களுக்கு பலிக்காது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இருந்துக்கிட்டே அவங்கள மன நோகுற மாதிரி பேசுறது, உனக்கு கை கால் நல்லா தானே இருக்கு, நீ எல்லாம் போய் இது பண்ணு அப்படின்னு சொல்றது, வயதானவர்கள் பிச்சை கட்டு வந்தாங்கன்னா ஏ அங்கிட்டு போ அப்படின்னு விரட்டுறது, இப்படியெல்லாம் பெண்களும் சரி ஆண்களும் சரி நிறைய பேர் செய்வீங்க. கடவுள் இருக்கக்கூடியவர்கள்ட்ட தான் பிச்சை எடுக்க சொல்லியிருக்கார். எப்படி அவங்க இல்லைன்னு தானே அவங்ககிட்ட பிச்சை எடுக்க வராங்க.
அப்ப நீ உங்களுக்கு கடவுள் ஏதோ ஒரு வழியில வருமானத்தை கொடுத்துருக்காரு, உங்கள்கிட்ட நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கிறீங்க, அதனால தர்மம் செய்யுங்க. அதனால நம்ம ஒரு பொழுதும் குறைந்து போக மாட்டோம். வேலை கை கால் நல்லா இருக்கவங்ககிட்ட தான் வேலை பார்க்கணும், உழைச்சி சாப்பிடணும்னு அப்படி கிடையாது. அவன் ஒரு வழியில் ஏதோ ஒரு வழியில் பாதிக்கப்பட்டிருப்பான். அவன் அதனாலதான் அவன் பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை. பிச்சை எடுப்பது அசிங்கம், அவமானங்கள் என்று தெரிந்து கூட அவங்க அந்த பிச்சை எடுக்கிறாங்கன்னா அவன் விதி பலன், கர்மா பலன், அந்த அதை அனுபவிச்சுட்டு தான் இருக்கான். நம்ம அதை பத்தி பெருசா எடுத்துக்கிறாம நம்ம அவன் முடிஞ்சா கொடுங்க, இல்லையா விட்டுருங்க. எப்பொழுதுமே நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள்லாம் சில நேரங்கள் நம்ம அறியாம ஒரு தவறுகளை செஞ்சிருவோம், சாபங்களை விட்டுருவோம். அந்த சாபங்கள்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி செய்யக்கூடிய புண்ணியம், தர்மம், அன்னதானம், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யறது, யாராருக்கெல்லாம் உடல் உடலை சார்ந்து முடியாம இருக்காங்களோ பெரியவர்கள், அவர்களுக்கு உதவி செய்யறது, உதவி செய்யாட்டிட்டாலும் பரவாயில்ல, முடிந்த அளவுக்கு அன்பை கொடுக்கிறது. இப்படி அன்பு பாராட்டி ஒருவர் கூட பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பாட்டி வயதானவங்க உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட போய் ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை பேசுங்க. பாட்டி சரியாயிரும், உங்களுக்கு கவலைப்படாதீங்க, உங்க பிள்ளைகள்லாம் வந்துருவாங்க. அப்படி அந்த ஆறுதல் வார்த்தை சொல்லும் போது அந்த பாட்டி ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷத்தை கொடுப்பா பாருங்க. அந்த சந்தோஷமே உங்க வாழ்நாள் தலைமுறைகளை வாழ வைக்கும். அப்போ ஒருவனுடைய சாபம் என்பது பலவிதத்தில் வரும். அதை நம்ம உணர்ந்துட்டு எப்பொழுதுமே நன்மை தீமை எது என்று ஆராய்ந்து விட்டுட்டு தான் சாபம் கொடுக்க வேண்டிய அமைப்பை கொடுக்கணும். எடுத்தனே எல்லா பேத்தையுமே பேசுறது, அசிங்கமா பேசுறது, அவமானமா பேசுறது, அவமானப்படுத்துறது, அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி அந்த கண்ணீர் சுகத்துல நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா ஒருபோதும் இறைவன் உங்களை கர்மா உங்களை பின்தொடர்ந்து உங்கள் வாழ்வை அழித்து விடும் என்பதை இதன் மூலம் கூறுகிறேன். அப்ப எப்பொழுதுமே என்ன செய்யக்கூடாது, உண்மை எதுவோ எது நடைமுறை சாத்தியமோ அதை ஆராய்ந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் பேசணுமே தவிர எடுத்தோம் கவுத்தோண்டு நம்ம பேசக்கூடாது. தெரியாம பேசினா அதுக்கு மன்னிப்பு உண்டு, தெரிஞ்சே பேசினா அதுக்கு மன்னிப்பு இல்லை. சில நேரங்கள் பேச வேண்டிய இடத்துக்கு பேச வேண்டும். நன்மை ஏற்பட வேண்டுமானால் நீ தீமையாயிருந்தா கூட அதை பேசுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஒருவரை திருத்த முடியும் என்றால் அவரை மனம் நோகுனால் கூட அவரை திருத்தி கொண்டு வர முடியும் என்றால் நீங்கள் மனம் நோக வரை பேசலாம். ஏன்னா அதனால ஒரு நன்மை பயக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சில பேரை பேசிதான் ஆக வேண்டும், அவர்கள் அப்பதான் திருந்துவார்கள். அப்ப அப்படி நன்மை, அதனால் நன்மை ஏற்படும் அப்படின்னு உணர்ந்தீங்கன்னா நிச்சயமாக பேசலாம் யாரையும். ஆனால் அவர்கள் மனதை புண்படுத்துமாறு பேச வேண்டாம். அதே மாதிரி நிச்சயமாக யாரையும் யாரிடமும் எதையுமே காதுல கேட்டோம் உடனே அதுல போய் செயல்படக்கூடாது. சொல்லுவாங்க, காதால் கேட்பதும் போய் கண்ணால் காண்பதும் போய் ஒருவர் சொல்லக்கூடிய வார்த்தையால் கேட்பதும் பொய்ன்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு தீர விசாரிப்பதே உண்மை என்பதை எல்லோரும் உணர்ந்து எந்த ஒரு செயலா இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோண்டு சாவ விடுவதை எல்லோரும் விட்டுவிட வேண்டும். அந்த சாபமே தன்னை தாக்கும் என்பதை உணர்ந்து செயல்படுவ. எப்படி ஒரு பந்து ஒரு செவத்துல எரிஞ்சா தன்னை நோக்கி வருகிறதோ அதே மாதிரிதான் சாபம் என்பது நம்ம பேசக்கூடிய வார்த்தை தான் என்பதை கூறி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.